ஓம் சக்தி தாயே, எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலில் பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும், உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால், அருளோடு பொருளும் அரசபோகமான கைரேகை அமைப்பு பலன் காணுதல் 6. இதுதான் தலைப்பு நமக்கு. இப்ப அருளோடு பொருளும் சேர்ந்த அரசபோகமான வாழ்வு அப்படின்னா இதுல கையில ரேகையில இல்லாம நம்ம சொல்ல முடியாது, சரிங்களா? இப்ப நம்ம கைரேகை அமைப்பை பார்த்துருவோம். இது ஒரு ஆணினுடைய கைரேகை. அவருக்கு தற்போது வயது 37 வயது நிரம்பிய ஒரு ஆண்மகனுடைய கைரேகையை நம்ம பார்க்க இருக்கிறோம். இப்ப இது இடதுகை, இது வலதுகை. இந்த கையில உள்ள ரேகையினுடைய சிறப்பு அம்சத்தை நம்ம பார்த்துருவோம். இப்ப இவருடைய கையில அருள் ரேகை இருக்கு, குரு வளையம் இருக்கு, திரிசூலம் இருக்கு, சதுரம் இருக்கு, சுக்கிர வளையமும் இருக்கு, புதன் ரேகையும் இருக்கு. இப்ப அருள் ரேகை, குரு வளையம், திரிசூலம், சதுரம், சுக்கிர வளையம், புதன் ரேகை, இது எல்லாமே இருக்கு. அதனாலதான் அருளோடு பொருளோடு அரசபோகமான வாழ்க்கை, திரிசூலம், சதுரம், சுக்கிர வளையம் எல்லாம் இருக்கு. அதனாலதான் அருளோடு பொருளும் அரசபோகமான கைரேகை அமைப்பு பலன் காணுதல் 6வது பகுதிக்கு வந்திருக்கோம். அதனாலதான் சொல்றோம், சரிங்களா? சிறப்பான ஒரு கைரேகை அமைப்பு. கை வந்து சிறப்பாக நம்பர் 1 கையா இருக்கு. தாமரை இதழ் போல அழகா இருக்கு. இது இடது கை, இது வலது கை, சரிங்களா? இப்போ ஆயில் ரேகையை பார்த்துருவோம். ரெண்டு கையிலையுமே ஆயில் ரேகை மிகவும் சிறப்பாக உள்ளது. இந்த ரேகைகள் பொதுவாகவே அருள் ரேகை, குரு வளையம்லாம் இருந்துருச்சுன்னா எல்லா ரேகையும் கரெக்டாக இருக்கும். ஏன்னா ஒரு அரச ரேகை, ஒரு அரச போகமான அருள் ஆன்மீக ரேகையும் சேர்ந்து இருக்கும் பொழுது அப்ப ஒரு பெரிய ஒரு நபர் வரார், ஒரு மதிப்புக்குரிய நபர் வராருன்னா அந்த ரோடுல இருந்து எல்லாமே கிளியரா இருக்கும்ல. அதே மாதிரி இப்ப இந்த அருள் ரேகையும் இருக்கு கையில, குரு வளையமும் இருக்கு. அப்படி இருக்கும்போது ரேகைகள் பங்கப்படாமல் இருக்க வேண்டும். எது வந்தாலும் அது அடிபட்டுரும். இப்ப முதல்ல ஆயில் ரேகை நம்ம பார்த்துடுறோம். ஆயில் ரேகையை பார்த்தோன்னா புத்தி ரேகை இங்க ஷார்ப்பா இருக்கு, இங்கேயும் புத்தி ரேகை இருக்கு, சந்திரன் பக்கமும் இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு கிளை வந்து நேரா செவ்வாய் பக்கமும் இருக்கு. அப்ப அந்த புத்தி ரேகையோட அருள் ரேகையும் இருக்கு. விதி ரேகை கரெக்டா 27 ஆரம்பிச்சு விதி ரேகையும் நல்லா போயிருக்கு. சூரிய ரேகையும் இருக்கு. இங்க சூரிய மேட்டில் முக்கோணம் இருக்கு. இங்க வந்து குரு மேட்டில் குரு வளையமும் இருக்கு, சதுரமும் இருக்கு. இப்ப முதல்ல இருந்து ஆரம்பத்துல இருந்து நம்ம பார்த்துருவோம். ஆயில் நல்லா இருக்கு. ஆயிலை பொறுத்தலும் குறைஞ்சது 80 வயசுக்கு மேல நல்லா சந்தோஷமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு.
புத்தி ரேகை நல்லா இருக்கு. புத்தியை கொண்டு வாழ்வில் உயர்வதற்கு வாய்ப்புண்டு. சிறப்பான புத்தி ரேகை. இருதய ரேகை திரிசூலம், இங்க வந்து திரிசூலம் மாதிரி இருக்கு, இங்க கிளையோடு இருக்கு, இங்க வந்து குருவளையமும் இருக்கு, சதுரமும் இருக்கு. அப்போ இருதய ரேகை ஒரு தாய்மை உள்ளம் படைத்த ஒரு சிறப்பான காதலோடு அன்போடு வாழக்கூடிய ஒரு தகுதி இருக்கிறது அந்த இருதய ரேகைக்கு. அதுக்கப்புறம் விதி ரேகையை பாருங்க. விதி ரேகை இந்த லெப்ட் ஹேண்ட்ல வந்து ஆயில் ரேகையிலிருந்து ஆரம்பிச்சு போயிருக்கு. ஒரு பர்மனண்டான வருமானம், சின்ன பிள்ளையில கஷ்டப்பட்டு பர்மனண்டான வருமானம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. ரைட் ஹேண்ட்ல பொறுத்தவரையிலும் உங்களுக்கு செவ்வாய் சமவெளியிலிருந்து, அதாவது ராகு மேட்ல இருந்து ஆரம்பிச்சு கரெக்டா விதி ரேகை போய் முடியுது. விதி ரேகையும் நல்லா இருக்கு. இங்க சூரிய மேட்ல முக்கோணம் இருக்கு. சூரிய மேட்ல முக்கோணம் இருந்தா ஆராய்ச்சி தத்துவத்தை குறிக்கக்கூடியது. ஆராய்ச்சி பெற்று ஆராய்ச்சி செய்யக்கூடிய மனோநிலையில் உயர்வடைவதற்கு வாய்ப்பு உண்டு. இங்க வந்து சூரிய மேட்ல சூரிய ரேகை இருக்கு. இங்க ஒரு தடை மாதிரி இருக்கு. அப்படிங்கும்போது இங்க ஒரு சதுரம் இருக்கு. குரு மேட்ல குரு வளையமும் இருக்கு. இப்போ ஒண்ணு ஒண்ணுக்கும் பலனை பார்த்துருவோம். ஆயுள் நல்லா இருக்கு, புத்தியும் சிறப்பா இருக்கு, கிளையோட இருக்கு. ஒண்ணு கீழே கற்பனை, ஒண்ணு வந்து வீரம் வீரியத்தோட இருக்கு. அந்த கற்பனை வந்து இந்த அருள் ரேகையோட சேர்ந்து இருக்கு. இந்த சந்திரமேட்ல வந்து சுக்கிர வளையமும் இருக்கு, அதுல திரிசூலம் மாதிரி இருக்கு. நல்லா பாத்துங்க, உங்களுக்கு இது திரிசூலம் மாதிரி இருக்கு. இங்க அருள் ரேகையும் இருக்கு, இங்க சுக்கிர வளையமும் இருக்கு. சுக்கிரன் ஆசை, இந்த அருள் ரேகை. அப்ப என்னாச்சு? அருள் ரேகை ஆன்மீக ரேகை. இந்த குரு வளையம் வந்து ஒரு அரசபோகமான ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடியது. இங்க வந்து இந்த கையில வந்து சுக்கிர வளையமும் இருக்கு. சுக்கிர வளையமும் இப்படி இருக்கு, சரிங்களா? சுக்கிர வளையமும் இருக்கு. அப்படிங்கும்போது இந்த கையில என்ன பலன் நம்ம எடுக்க போறோம் அப்படின்னா, புத்தி நல்லா இருக்கு, புத்தியை கொண்டு வாழ்க்கையில் சிறப்பாக வாழக்கூடிய ஒரு அமைப்பு. அருள் ரேகையினுடைய பலன் என்னன்னா, அருள் ரேகை இந்த புத்தி ரேகையோட சேர்ந்து ஜாயிண்ட் ஆகி அருள் ரேகை வந்திருக்கு. கனவு கண்டு அவருடைய வாழ்க்கையை கனவின் மூலமாக சிறப்பாக காணக்கூடிய ஒரு மனோபக்குவம் உருவாகும். ஆன்மீக எண்ணம் இருக்கும், ஆன்மீக நாட்டம் இருக்கும். இப்போ ஒரு நபரை பார்க்குறாருன்னா பார்த்த உடனே அவருக்கு என்ன நடக்க போகுதுங்கிறத சொல்லக்கூடிய ஒரு நல்ல ஒரு புத்திசாலித்தனம், அறிவாற்றல், ஒரு சக்தி இருக்கும். அந்த சக்தி இந்த அருள் ரேகையால் உருவாகக்கூடியது. அந்த சக்தி அருள் ரேகையினால் நமக்கு வருதுன்னு தெரிஞ்ச ஆன்மீக ஈடுபாடு இருந்தாக்க அவரால் சாதிக்க முடியாத உலகத்துல எதுவுமே இல்லை, எல்லாமே வந்துடும். புத்தி ரேகையில அருள் ரேகை இருக்கு. இங்க சுக்கிர வளையம் இருக்கு. அந்த சுக்கிர வளையத்துக்கு பலன் என்ன சார்? சுக்கிர வளையம்னா சின்ன வயசுல, இப்ப அவருக்கு 37 வயசு ஆகுது.
டீனேஜ்ல இருந்து ஒரு 17, 16, 17ல இருந்தே ஒரு 20, 25, 30 வயசு வரைக்குமே அவருக்கு வந்து அந்த செக்ஸுவல் லைஃப்ல ஈடுபாடு இருக்கும். எதிர்பாலினத்தை கண்டோன்னு ஆசை நிறைய இருக்கும், ஒரு காம எண்ணம் அதிகமாக இருக்கும். ஆனா புத்தி ரேகை நல்லா இருக்கு இல்லையா? புத்தி ரேகை நல்லா இருக்கும்போது அந்த எண்ணத்தை அந்த புத்தி ரேகை தடுத்து விடும். புத்தி ரேகை சின்னதா இருந்ததுன்னா அதுல போய் தவறு செய்வதற்கு வாய்ப்புண்டு. இதுல தவறு செய்ய முடியாது. சரிங்களா? ஆசை எண்ணத்தோடையே நின்று விடும். அந்த சின்ன வயசுல ஆசை வந்திருக்கும் சார். அதே மாதிரி இந்த குருவலை, இந்த அருள் ரேகை இருந்ததுன்னா ஆன்மீக ஈடுபாடு, அதனால் அடுத்தவங்களுடைய வாழ்க்கையில என்ன நடக்க போகுது, அவருடைய வாழ்க்கையில என்ன நடக்க போகுது, உலகத்துல என்ன நடக்க போகுதுங்கிறத சொல்லக்கூடிய ஒரு திறமை வாய்ந்தவராக இருப்பார். இங்க முக்கோணம் இருக்கிறனா ஆராய்ச்சி பண்ணி புதிதாக கண்டுபிடிக்கக்கூடிய திறமையும் இருக்கும். அருள் ரேகையும் இருக்கு. அப்போ அருள் ரேகை ஒரு அரசனுக்கு சாலமோன் என்கிற அரசன் கையில் இருந்ததால் அதை சாலமோன் ரேகைன்னு சொல்லுவோம், குரு வளையம் சொல்லுவோம். இந்த குரு வளையம் கையில் இருந்தால் ஒரு அரசருக்கு இணையான ஒரு பதவி, பட்டம் எல்லாமே A to Z. நிறைய மொழிகள் தெரிந்திருக்க வேண்டும், நிறைய கலைகள் தெரிந்திருக்க வேண்டும். அவருக்கு தெரியாதது என்று எதுவுமே கிடையாது. சரிங்களா? அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு. அரசபோகமான வாழ்வு, இருதய ரேகையும் நல்லா இருக்கு, விதி ரேகையும் 27ல இருந்து நல்லா வருமானம் வந்துகிட்டு இருக்கு. இங்க இந்த லெப்ட் ஹேண்டை பொறுத்தவரைக்கும் சின்ன வயசுலேருந்து கஷ்டப்பட்டு ஒரு பர்மனண்டான வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இங்க சந்திரமேட்ல இருந்து ஒரு ரேகை போயிட்டு அப்படியே திரிசூல் அமைப்புல இருக்குன்னா ஒரு ஃபாரின்ல இருக்கிறார். ஃபாரின்ல நல்ல ஒரு பெரிய ஒரு பதவியில், நல்ல ஒரு பொறுப்பான ஒரு பதவியில் இருப்பதற்கு வாய்ப்புண்டு. வருமான குறையில்லை, சந்தோஷமான வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப இல்லறத்தை பார்க்க போனா ஒரு 23க்குள்ளாரே ஒரு லவ் வந்து ஃபெயிலியரா இருக்கும், இல்ல கல்யாணம் ஆகிறதுக்கு முயற்சி பண்ணி அது நின்று போயிருக்கும். அதுக்கப்புறம் 30 டு, அதாவது 25 டு 30ல கல்யாணம் ஆயிருக்கிறதுக்கு கைரேகை சொல்லுது. அதுல ஒரு கையில கொஞ்சம் பிரிஞ்சு இருக்கிற மாதிரி காண்பிக்குது. காரணம் என்னன்னா இவர் ஆன்மீக துறையில் ஈடுபாடு அதிகமா இருக்கும். ஆனா குழந்தை 2 இருக்கு. நல்லா புரிஞ்சுங்க, 2 குழந்தைகள் இருக்கிறது. அவருக்கு 2 குழந்தை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கூட பிறந்தவங்க 3 பேர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சுக்கரமேட்டு சைடில் இருக்கிறது கூட பிறந்தவங்க, சந்திரமேட்டு சைடில் இருக்கிறது குழந்தைங்க. இதெல்லாம் பார்க்கணும். ஆனா குழந்தைங்களுக்கு தற்காலிகமாக கணவனும் மனைவியும் தனித்தனியாக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இவர் நினைத்தால் என்ன வேண்டும் என்றாலும் செய்ய முடியும். புத்தி பலமாக இருக்கிறது. இப்போதைக்கு தனியா பிரிஞ்சிருக்கலாம், ஆனா வாழ்க்கை பிரிவுங்கிறது வராது. அதாவது இப்போ சின்ன வயசுல செக்ஸுவல்ல ரொம்ப ஈடுபாடு இருந்திருக்கும். அதுக்கப்புறம் வர வர படிப்படியாக ஆன்மீக ஈடுபாடு, அருள் ரேகை இருக்கணும், ஆன்மீக ஈடுபாடு அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறையொன்றும் இல்லை. இந்த கையை பொறுத்தவரைக்கும் குறைவில்லாத வாழ்க்கை, அருளோடு பொருளும் அரசபோகமான வாழ்க்கையும் செல்வ செழிப்போடு வாழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த குருமேட்டில் சதுரம் இருந்தாவே பொருளை கண்டு மயக்கம் வரமாட்டார்கள். ஒரு பெரிய ஒரு பொறுப்புல இருக்கணும், அதாவது ஒரு பதவியில இருக்கணும். இன்னும் சொல்லப்போனால் தொழிலதிபராக கூட இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. பணத்தை கண்டு மயங்காதவர், பணம் நிறைய இருக்கும் சதுரத்துக்கு. அதே மாதிரி இந்த குரு வளையத்துக்கு ஒரு அரசபோகமான வாழ்க்கை வாழணும், நிறைய பெண்கள் தொடர்பு இருக்கணும்னு அர்த்தம். ஆனா புத்தி ரேகையும் இந்த அருள் ரேகையும் இருக்கிறதுனால அது கட்டாயிரும். நல்லா புரிஞ்சுங்க. இப்ப இவருடைய முழு பலன் என்ன நல்லா புரிஞ்சுங்க. திரும்ப ஒரு தடவை சொல்லிடுறேன். முழு பலன், புத்தி ரேகை நல்லா இருக்கு சார். புத்தியை கொண்டு வாழ்வில் மிகச்சிறந்த லெவலில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. விதி ரேகையும் நல்லா இருக்கு. பொருளாதாரத்தில் எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஆயுள் ரேகை நல்லா இருக்கு. ஆயுளை பொறுத்து எந்த பிரச்சனையும் கிடையாது. இறுதி ரேகை நல்லா இருக்கு. காதலோடு அன்போடு ஆசையோடு பாசத்தோடு இருப்பதற்கு வாய்ப்புண்டு. ஒரு அரச போகமான நல்ல ஒரு பெரும் வாழ்வு வாழ்வதற்கு வாய்ப்புண்டு. அருள் ரேகையும் கையில் உண்டு, திரிசூலமும் கையில் உண்டு. இறைவனுடைய பரிபூர்ண அருள் பெற்றவராக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. அதனால் தான் சொல்கிறேன், அருளோடு பொருளோடும் அரச போகமான வாழ்வு வாழ்வதற்கு இந்த மாதிரி கையில உங்களுக்கு ஏதாவது ஒரு குறி இருக்கான்னு பாருங்க. சரிங்களா? புத்தி ரேகை நல்லா இருந்தா எல்லாமே புத்தியை கொண்டு திருத்தி கொள்வதற்கு, வாழ்க்கையை வெற்றிகரமாக வாழ்வதற்கு புத்தி ரேகை உதவுகிறது. இறுதி ரேகை இரக்க குணம், பாசம், அன்பு, இந்த மாதிரி திரிசூலம் இருக்கு இல்லையா? அப்போ குடும்பத்திலையும் நல்லா சந்தோஷமா வாழ்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ எந்த விதமான குறையுமே கிடையாது. இந்த கையை பொறுத்தளவு குறைவில்லாத வாழ்க்கை வாழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. கையும் நம்பர் 1 இருக்கு. இப்போ நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஆயில் நல்லா இருக்கு சார், புத்தி ரேகை நல்லா இருக்கு, இறுதி ரேகையும் நல்லா இருக்கு. அதுல வந்து அதிர்ஷ்ட குறிகள் என்று சொல்லக்கூடிய அருள் ரேகை இருக்கு, குரு வளையம் இருக்கு, சதுரம் இருக்கு, முக்கோணம் இருக்கு. வேற என்ன வேண்டும்? கையை பொறுத்தவரை நம்பர் 1 கையா இருக்கு. சின்ன வயசுல ஒரு சின்ன சின்ன சண்டை சச்சரவு வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ மைனஸ்ன்னு பார்த்தா புதன் ரேகை இருக்கு. புதன் ரேகை இருந்தா என்ன ஆகும் சார்? கொஞ்சம் செரிமான பிரச்சனை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு சின்ன பிபி, சுகர், கொலஸ்ட்ரால். மனிதனுக்கு வியாதியும் வரும். எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும், என்ன தெரிஞ்சிருந்தாலும், என்ன பண்ணாலும் வியாதியும் வருவது. இந்த புதன் ரேகை இருந்தாவே வியாதி வரப்போகுது, இல்லைன்னா வந்திருக்கும், இல்லைன்னா வரப்போகுதுன்னு அர்த்தம். இன்னும் 6 மாசத்துல வரப்போகுது. அதுக்கான ரேகை தான் முன் மாதிரியே அந்த ரேகை வந்துடும். இது மாதிரி தான் நம்ம எடுக்கணும். இப்போ கையை பொறுத்தவரை நல்லா இருக்கு சார். சரிங்களா? ஆயில் நல்லா இருக்கு, புத்தி நல்லா இருக்கு, அதிர்ஷ்டக்குறிகள் நல்லா இருக்கு. அருளோடு பொருளோடு அரச போகமான வாழ்வு வாழ்வதற்கு இந்த மாதிரி கையில நல்லா இருக்கணும். முதல்ல ஆயில் நல்லா இருக்கான்னு பாருங்க, அதுக்கப்புறம் புத்தி ரேகை நல்லா இருக்கான்னு பாருங்க, அதுக்கப்புறம் இருதய ரேகை, விதி ரேகை, சூரிய ரேகை நன்றாக இருந்து இந்த அருள் ரேகையும் இருக்கு. அதே மாதிரி சுக்கிர வளையமும் இருக்கு, அதே மாதிரி குரு வளையமும் இருக்கு, சதுரம் இருக்கு, முக்கோணம் இருக்கு. இது மாதிரி ஏதாவது உங்களுக்கு உங்க கையை பாருங்க. இது நான் வந்து ஒரு பொதுவான ஒரு பலன் உங்களுக்கு போட்டிருக்கேன். நீங்க பார்த்துட்டு உங்க கையில என்ன ரேகை இருக்குன்னு பாருங்க. ஆயில் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஆயில்ல பிரச்சனை வந்து அவங்களுக்கு வியாதி வருவதற்கு வாய்ப்புண்டு. புத்தி ரேகையில பிரச்சனைனா மனம் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்புண்டு. இந்த மாதிரி இருதய ரேகையில பிரச்சனை ஹார்ட் அட்டாக் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இவருக்கு எந்த விதமான குறையும் கிடையாது. சின்ன சின்ன பிரச்சனை வரும், அதை சரி பண்ணிக்கிட்டா போதும். அவர் எவ்வளவு நாள் இந்த உலகத்துல இருக்கணும்னு நினைக்கிறவர் இருக்கலாம். மக்களுக்கு சேவை செய்யக்கூடியவராக, குறைவில்லாத வாழ்வு வாழக்கூடிய நபராக இருப்பார் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.